மின்கட்டண உயர்வால் கடுமையான நிதி நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் திருப்பூர் சிறு குறு பின்னலாடை தொழில் நிறுவனங்களுக்கு தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் விதிக்கும் அபராதம் உற்பத்தியாளர்களை கடும் நெருக்கடிக்கு ஆளாக்கியுள்ளது. அனுமதி பெறப்பட்ட கிலோவாட் மின்சாரத்தை விட குறைவாக பயன்படுத்திய நிறுவனங்களுக்கு அபராதம் விதிப்பதன் மூலம் தங்களை திமுக அரசு நசுக்குவதாக சிறு குறு பின்னலாடை தொழில்துறையினர் குமுறுகின்றனர். இதுகுறித்து விவரிக்கின்றது இந்த செய்தி தொகுப்பு.
வரி கொடுக்கிறது, நாட்டில் பொருளாதார வளர்ச்சி கொடுக்கறது, வேலை வாய்ப்பு கொடுக்கறது எல்லாமே சிறு குறு தொழில்கள் தான். அவங்களுக்கு நீங்கள் பெனால்ட்டி போட்டு என்ன பண்ணுறீங்க? எப்படி தொழில் நடத்துவாங்க?
டாலர் சிட்டி என்று அழைக்கப்படும் திருப்பூரில் பின்னலாடை பிரதான தொழிலாக உள்ளது. இம்மாவட்டத்தில் knitting, dyeing, packing, checking, embroidering என பின்னலாடை துறையை சேர்ந்த உப நிறுவனங்கள் என 20,000த்திற்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றன. இதில் தமிழகம் மட்டுமின்றி ஒடிசா, பீகார், அஸ்ஸாம், மேற்கு வங்கம் போன்ற மாநிலம் என 10 லட்சத்திற்கும் அதிகமான தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். பின்னலாடை உற்பத்தியில் மட்டும் திருப்பூர் ஆண்டுக்கு 50,000 கோடி ரூபாய் அளவிற்கு வர்த்தகத்தை ஈட்டி வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் விளம்பர திமுக அரசு கடந்த ஆண்டு திடீரென மின் கட்டணத்தை உயர்த்தி அறிவித்தது. இதற்கு தமிழகம் முழுவதும் உள்ள சிறு குறு ஆடை உற்பத்தி நிறுவனங்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்து மின் கட்டண உயர்வை திரும்பப் பெற வலியுறுத்தி பல்வேறு விதமான போராட்டங்களை முன்னெடுத்தனர். இத்தகைய போராட்டத்திற்கு எந்தவிதமான பதிலும் தெரிவிக்காமல் தமிழக அரசு மின்கட்டண உயர்வை ரத்து செய்யாமல் கடந்து சென்றது. இந்த நிலையில் கடுமையான மின்கட்டண உயர்வு காரணமாக திருப்பூரில் 50% அளவிற்கு சிறு குறு ஆடை உற்பத்தி நிறுவனங்கள் மூடப்பட்டன. ஏராளமான தொழிலாளர்கள் வேலைவாய்ப்பை இழந்து வேறு தொழிலுக்கு சென்றனர். தற்போது இந்த ஆடை தயாரிப்பு தொழில் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும் சூழலில் தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் திடீரென பயனீட்டாளர்கள் அனுமதி பெறப்பட்ட கிலோவாட் மின்சாரத்தை விட குறைவாக பயன்படுத்திய தொழில்துறையினர்களுக்கு மின்கட்டண தொகையிலிருந்து 50% கூடுதலாக அபராதம் விதித்துள்ளது. இதன் காரணமாக சிறு குறு ஆடை உற்பத்தி நிறுவனங்கள் மிக கடுமையாக பாதிக்கும் சூழல் உருவாகியுள்ளது. வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல் இந்த தொழில் வேறு மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய அபாயம் உள்ளதாகவும், மற்ற மாநிலங்களில் மின்சாரத்திற்கு மானியம், மின்கட்டண குறைவு போன்ற சலுகைகள் அறிவித்து வரும் இந்த சூழலில் இங்கு தொடர்ந்து மின்கட்டணத்தில் உயர்வு, அபராதம் என தமிழக அரசு விதித்திருப்பது சிறு குறு தொழில்துறையை நசுக்கும் செயல் என சிறு குறு ஆடை உற்பத்தியாளர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
கடுமையான மின்கட்டண உயர்வை எதிர்த்து நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு 8 கட்ட போராட்டம் பண்ணோம். போராட்டம் பண்ணி முதலமைச்சரை எங்கள் நிர்வாகிகள் போய் பார்க்கும்போது எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு உண்டான தீர்வு சொல்கிறோன்னாங்க. அப்புறம் முதலமைச்சரை பார்த்தா அதுக்கு உண்டான ஆலோசனை நடக்குது, உண்மை ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறாங்கிற தகவல் தான் எங்களுக்கு வந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எம்எஸ்எம்இ செக்டாருக்கு அந்த பவர் ஃபேக்டரில் பெனால்ட்டி போடுறாங்க. அது 50% ஆஃப் இது வந்து பெனால்ட்டி போட்டாங்கன்னா முதலே தொழில் ஓட்ட முடியல, அந்த கரண்ட்டு சார்ஜ் தாங்க முடியல. இப்போ பெனால்ட்டின்னு வரும்போது இது எப்படி என்னென்ன தொழிலே செய்ய முடியாதுங்க.
வெளிநாட்டில் உள்ள நிறுவனங்கள் தமிழகத்திற்கு வர ஆர்வம் காட்டுவதாக கூறி வரும் தமிழக முதலமைச்சர், உள்நாட்டில் இருக்கும் தொழில்கள் பாதிக்கப்பட்டு வேறு மாநிலங்களுக்கு செல்லும் அவல நிலை உள்ளதை ஏன் கண்டுகொள்ளவில்லை என ஏற்றுமதி மற்றும் உற்பத்தியாளர் சங்கத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். மின்சாரத்தை சேவை நோக்கத்துடன் வழங்க வேண்டுமே தவிர வியாபார நோக்குடன் வழங்கக்கூடாது என்றும் வலியுறுத்தியுள்ளனர்.
இது ஒட்டுமொத்த உற்பத்தியே வந்து பாதிக்கிற அளவு இருக்குது. அவன் முதலே வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி வந்து குறைவாக இருந்தங்காட்டி தான் அவன் மின்கட்டணம் குறைவாக கட்டுற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. இதை நீங்கள் வந்து ஒரு அதுக்கு பெனால்ட்டி அப்படிங்கிறது எந்த வகை நியாயம் செய்யலை. தமிழக அரசு வந்து வெளிநாட்டு முதலீட்டாளர் கொடுக்குற ஒரு நம்பிக்கை வார்த்தையை சொல்லி வெளிநாட்டு இன்வெஸ்டர் இங்கே கூப்பிட்றாரு. ஆனால் உள்நாட்டு இருக்கிற தொழில் வந்து வேறு மாநிலத்துக்கு போகிறப்போ ஒரு அவலநிலை இருக்குது. அதை அரசு மனதில் வைத்து இந்த மின்கட்டண உயர்வு, இதே மாதிரி மின்கட்டணங்கிறது வந்து ஒரு சர்வீஸ் அடிப்படையில் அங்கே கொடுக்கணுங்க. இது ஒரு வியாபார அடிப்படையில் வந்து தமிழக அரசு பண்ணக்கூடாது அப்படின்னு தான் அதை கேட்டு.
தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் 50% வரை அபராதம் விதித்துள்ளதாக குற்றச்சாட்டை கூறும் சிறு குறு ஆடை தயாரிப்பு தொழில்துறையினர், அபராதங்களால் குறுந்தொழில்களின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் மின்கட்டண அபராத தொகையை உடனடியாக ரத்து செய்து மின்கட்டண உயர்வை குறைத்தால் மட்டுமே பின்னலாடை தொழிலை மேம்படுத்த முடியும் என்றும் தெரிவித்துள்ளனர்.
மின் கட்டணத்தில் வந்து பார்த்திங்கன்னா அபராதம் விதிக்கிறாங்க. மின் கட்டணம் அபராதம் விதிக்கிறாங்க. நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுக்கு வளர்ச்சி வந்து ரொம்ப பின்னோக்கி பின்னோக்கி தான் போகுதுங்க. இது தமிழக அரசு உடனடியாக வந்து இது மறுபரிசீலனை பண்ணி இந்த மின் கட்டணத்தை வந்து குறைக்கணும். அதுவும் இல்லாமல் தொழிலே இல்லாமல் இருக்கிற சமயத்தில் வந்து இந்த மாதிரி 50% இந்த கிலோவாட்டுக்கு அபராதத்தை போட்டாங்கன்னா அந்த அபராதத்தையும் வந்து உடனே வந்து ரத்து பண்ணணுங்க.
அனுமதி பெறப்பட்ட கிலோவாட் மின்சாரத்தை விட குறைவாக பயன்படுத்திய நிறுவனங்களுக்கு விதித்துள்ள அபராத தொகையை திரும்ப பெற்று தொழில்துறையினரின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதே அவர்களது தலையாய கோரிக்கையாக உள்ளது.